மேட்ச் எதுக்கு பார்க்க வந்தோன்னே இப்படி இருக்குன்னா மேட்ச் பார்க்க வரவே கூடாது இனிமேல.
சரி,
என்னன்னா csk எப்படி விளையாடுறாங்கன்னு இப்போதான் தெரியுது. என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன், ஆனா கூட இப்படி பண்றாங்கன்னா ஓவரு.
ஓவரு. தம்பி வந்து எப்படி பண்ணுவீங்களா நீங்க?
2000 வேற 2000 குத்துருக்கோம், ஆனா கூட சரியா விளையாட மாட்டாங்க. எவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாலும் கூட விளையாட மாட்டாங்க.
என்ன பண்ணலாம்?
அதுக்கு வந்து நான் என்ன கொடுப்பேன்னா 1000க்கு 20 தான் கொடுப்பேன்.
20 தான் கொடுப்பேன். 100க்கே 2 கொடு போதும்.
அதுவும் சரி. ஆனா ரன்ஸ் மட்டும் ஒரு சிக்ஸ் கூட அடிக்க மாட்டாங்க.
ஒரு 6 அடிச்சாங்கடா தம்பி.
ஒரு சிக்ஸ் அடிக்க மாட்டாங்க csk.
சரி சரி.
இப்போ 9th place வேற, இன்னும் அவுட் ஆகிட்டா 10th place. அப்புறம் நாங்க எதுக்கு ஃபேனா இருக்கணும் cskக்கு? நாங்க வந்ததே தப்பு. இப்படியெல்லாம் நான் யோசிச்சே இருக்க மாட்டேன்.
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
என்னன்னா எத்தனை அவுட்டு இப்போ கேகேஆர் ஜெயிச்சிச்சுன்னா நாங்க வந்ததே வேஸ்ட்.
தூக்கமே வராது இல்லடா தம்பி.
ஆமா.